ஆனால் தேர்தல் பட்டியல் வரணும்னு ஆசைப்படுறோம்னா பட்டியல் வெளியேற்றம். ரெண்டாவது சென்னையில் வந்து தியாகி இமானுவேல் சேகரன் சிலை, மதுரை சுந்தரலிங்கம் சிலை வைக்கணும்னு ஆசைப்படுறோம்.
சரி சரி.
அது கண்டிப்பாக நீங்கள் அண்ணன் குரல் கொடுக்கணும்.
நவுந்துடலாம், தள்ளி நின்று இப்படி பாரு, இப்படி பாரு.
பேசிக்கிட்டு தான் இருக்கேன், பேசிக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆனால் இன்னைக்கு மக்கள் வந்து இன்னைக்கு நாம் தமிழர் விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் சொன்னால் பிஜேபி நாங்கள்
நீங்க யாரும் விரும்பலையே.
உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் பொதுநலச் சங்கம் சென்னை சங்கத்தின் குடும்ப விழா நிகழ்ச்சியில் அனைத்து கட்சி தலைவர்களையும் நேரில் சந்திப்போம் என கூறியதன் அடிப்படையில் இன்றைய தினம் 2/6/2025 தேதி அன்று நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு செந்தமிழன் சீமான் அவர்களிடம் தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றம் மற்றும் சென்னையில் தியாகி இம்மானுவேல் சேகரனார் மற்றும் மாவீரர் சுந்தரலிங்கனார் குடும்பனர் அவர்களுக்கு வெண்கல சிலை வைக்க தமிழக அரசை அழுத்தம் தர வலியுறுத்தியும் சங்கத்தார்கள் நேரில் சென்று மனு அளிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் நிச்சயமாக தங்களது கோரிக்கையை நிறைவேற்ற ஆவணம் செய்யப்படும் என கூறியுள்ளனர். இந்த மாபெரும் நிகழ்விற்கு சங்கத்தினரும் தேவேந்திரகுல வேளாளர் உறவுகளும் கலந்து கொண்டு கோரிக்கை மனுவை அளித்தனர். சுமார் 20 நிமிடம் சந்திப்பு நடைபெற்றுள்ளது. அனைத்தையும் பொறுமையாக கேட்டு நிச்சயமாக தங்களது கோரிக்கை நிறைவேற்ற நாம் தமிழர் கட்சியின் சார்பில் செந்தமிழ் சீமான் அவர்கள் தமிழக அரசை வலியுறுத்துகிறோம் என கூறியுள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் சங்கத்தின் பொதுச் செயலாளர் திரு லயன் சிவகுமார், சங்கத்தின் துணை பொருளாளர் திரு பெரியசாமி, வழக்கறிஞர் திரு கருப்பையா, ஆவடி திரு ராஜேந்திரன், திரு இளம்பருதி, திரு ராமசாமி, திரு ஆகாஷ்ராஜ், வழக்கறிஞர் திரு சிவராமன், ஐடிம்ஸ் திரு முருகன், திரு முத்துச்செல்வம், திரு மாதவன் மற்றும் திருமதி நேசமணி ஆகியோர்கள் கலந்து கொண்டனர். மேலும் விரைவில் சென்னை மாநகரில் இமானுவேல் சேகரன் அவர்களுக்கும் மற்றும் மாவீரர் சுந்தரலிங்கனார் குடும்பனார் அவர்களுக்கும் வெண்கல சிலை வைப்பதற்கும் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய பன்னெடுங்காலமான கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கும் தமிழக முதல்வரை அவர்களை சங்கத்தின் சார்பில் நேரில் சந்திக்க விரைவில் வந்து நேரில் சந்திப்பதற்கான ஒரு சூழலை வழிவகுத்து கொண்டிருக்கின்றோம். இந்த கோரிக்கையானது எம் சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலையாக கருதப்படுகின்றது. இதற்கு தமிழக அரசும் வந்து அதற்கான நேரகாலத்தையும் ஒதுக்கி கொடுத்து இந்த மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி தரப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகின்றனர். 2026 தேர்தலுக்குள் இந்த மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை தமிழக அரசு செவிசாய்க்கப்பட வேண்டும் என்பதையும் கருத்தில் கொண்டு இந்த 2026 தேர்தல் ஒரு கேள்விக்குறியான ஒரு தேர்தலாக அமைந்துவிடக்கூடாது. இந்த மக்களுடைய விடுதலையான பட்டியல் வெளியேற்றத்திற்கும்.